போட்டி ஆரம்பம். அருமையான ஆட்டம், அருமை, அருமையா, அருமையா,
இரண்டாவது சுற்றில் இரண்டாவது ஆட்டமாக வேம்பை பி முளைக்குளம், அதற்கடுத்த ஆட்டமாக புதுக்குளம் ஆவரங்காடு.
அருமையா, அருமையா, அருமையா,
எந்த ஒரு அணி இருந்தாலும் ஒரே ஆஃப் டைம் தான், ஒரே அஞ்சு தான். நீங்க டிலே பண்ணி வந்தாலும் அஞ்சு தான், நீங்க வேகமா வந்தாலும் அஞ்சு தான்ப்பா. ஒரே அஞ்சு தான் பாத்துங்க. இங்க வந்து நடுவர்கள்ட்ட டைம் கேட்காதீங்க. எங்களுக்கு தேவை ஆறு மணிக்குள்ள மேட்ச் முடிக்கிறோம்.
அருமையான ஆட்டம். Super ride.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு.
ஆக ஆக அருமை, அருமை. சூப்பர்யா, சூப்பர்யா. இரு அணிகளும் சமமான
Third raid two or die third raid Villiyarandal.
அருமையா, அருமையான புடி, அருமையான ரைடரை தூக்கி விடுங்க. Super.
Third raid two or die third raid.
Time out.
Third raid two or die third raid. முதலில் last five minutes of play. கடைசி ஐந்து நிமிடங்கள். மூன்றுக்கு இரண்டு.
அருமையா, அருமையா, அருமையான அருமையா.
இரு அணிகளும் சமபுள்ளிகள் மூன்று மூன்று.
Right round.
இதற்கு அடுத்த ஆட்டமாக வேம்பை பி முதல் last four minutes of play.
கடைசி நான்கு நிமிடம்.
வேம்பை பி முளைக்குளம் வா கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க.
சார் அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடும் சார். கமிட்டியா இருந்தாலும் சரி, டிலே பண்ண பண்ண உங்களுக்கு டயர் குறைக்கப்படும்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
வேம்பை பி விசஸ் முளக்குளம் இரு அணி கேப்டன் கவனத்திற்கு.
ரைட் ரவுண்ட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்திற்கு வந்துருங்க. நீங்க கமிட்டியா இருந்தாலும் லேட் பண்ண பண்ண உங்களுக்கு கால அவகாசம் குறைக்கப்படும்.
இந்த நடந்துக்கிற சுற்று முடிஞ்சதுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரே ஏழு, இல்லைன்னா ஒரே அஞ்சு தான்ப்பா. நான்குக்கு மூன்று. வில்லியரந்தல் நான்கு, வடக்கூர் மூன்று.
நாலு மூணு.
Last three minutes of play. கடைசி மூன்றே நிமிடம்.
Third raid do or die third raid. கையில கையில வச்சுங்கப்பா, பிளேயர்ஸ் விடுங்க. இரு அணிகளும் சமபுள்ளிகள் நான்கு நான்கு. வாங்க வேம்பை பி முளைக்குளம், உங்களுக்கு இறுதி அழைப்பா. வேம்பை பி முளைக்குளம் உங்களுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு, டிலே பண்ணாம வாங்க. கடைசி இரண்டே நிமிடம்.
அருமையான ஆட்டம்யா.
Third raid do or die third raid Vadakkur.
ஆ, அருமையா அருமையா அருமையான ஆட்டம். ஒரு புள்ளி.
ஐந்துக்கு நான்கு வடக்கூர் ஐந்து, வில்லியரந்தல் நான்கு. லாஸ்ட் மினிட்ஸ் ஆஃப் கடைசி ஒரே நிமிடம். Third raid do or die third raid Villiyarandal.
அருமையான ஆட்டம்யா. அருமையா அருமையா அருமை. மூன்று புள்ளிகள்.
சிறப்பான ரைடர் மூன்று புள்ளிகள்.
அவரை பாருங்க பாருங்க, பொறுமையா இருங்க.
ஏழுக்கு ஐந்து வில்லியரந்தல் ஏழு, வடக்கூர் ஐந்து. புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரந்தல். வாங்க வேம்பை பி முளைக்குளம்
தண்ணி கிண்ணி குடிக்கிறா
வாங்கப்பா. அதற்கடுத்த ஆட்டமாக புதுக்குளம் ஆவரங்காடு.
அருமையா அருமையா அருமையான ஆட்டம். சூப்பர்யா சூப்பர்யா. போனஸ் ஒரு பாயிண்ட்.
தம்பி நடுவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. தம்பி நடுவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு யாரும் இல்ல.
கேப்டன் பேசுங்க.
யாரா இருந்தாலும் கேப்டன் மட்டும் பேசுங்கப்பா. வெளியில போங்க, மத்தாலும் வெளியில போங்க.
கேப்டன் மட்டும் பேசுங்க.
வாங்க வேம்பை பி முளைக்குளம். வாங்க வேம்பை பி முளைக்குளம் வாங்க. இந்த சுற்று முடிஞ்சுப்பா. ஒரே அஞ்சு தான். எந்த ஒரு டீம் இருந்தாலும் ஒரே அஞ்சு தான். நீங்க வந்து நடுவர் டைம்லாம் கேட்க வேண்டாம்ப்பா, நாங்களே கொடுத்துறோம்.
வெற்றி பெற்ற வீரர்.
ஒரே அஞ்சு தான். வேம்பை பி முளைக்குளம் வாங்க. அதற்கடுத்த ஆட்டமாக புதுக்குளம் ஆவரங்காடு ரெடி ஆயிக்கங்க.